கும்பிடணும் சாமி. தள்ளி நின்ற அபிசு. ஆமா, குழந்தைய அழைச்சுண்டு எங்க போற?
என் பையன் பள்ளிக்கூடத்துல படிக்க போறாங்க சாமி.
உன் பையன்லாம் பள்ளிக்கூடத்துல படிச்சா உனக்கு அடுத்து வெட்டியா வேலை பாக்குறது யாரு?
கொஞ்ச நாளைக்கு நீயும் உன் புள்ளையும் பாருங்க. வாடா கண்ணா.
லோகம் கெட்டுடுத்து.
காட்டு விலங்கான அவனை வீட்டு விலங்காக வயக்கினும் மாற்றினும். திமிரி நிமிர்ந்து இருக்கிற திமிலோடு ஆற தழுவி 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 ஓட்டுரிமை இருந்தால்தான் மதிப்பீர்கள் என்றால் எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள். இதுதான் ஆடும் மாடுகளும் நமக்கு வைக்கிற கோரிக்கை.
ரொம்ப டச்சிங்கா இருக்கு, திரும்பவும் பார்க்கணும் போல இருக்குன்னு.
ஓட்டுரிமை இருந்தால்தான் மதிப்பீர்கள் என்றால் எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள். இதுதான் ஆடும் மாடுகளும் நமக்கு வைக்கிற கோரிக்கை.
படுவா, நீ ரொம்ப தம் கட்டுற, அடக்குடா. இனிமே வார்த்தை உன் வாயிலிருந்து வரவே கூடாது. சரி, ஒளிஞ்சு போ.
உங்களால் நல்ல தலைவர்களை தேர்வு செய்ய முடியவில்லை, எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள். அப்ப நாங்களாவது நல்ல தலைவர்களை தேர்வு செய்கிறோம் என்பதுதான் ஆடு மாடுகளும் இந்த மாநாட்டில் முன்வைக்கிற கோரிக்கை.
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. கல்விதான் மானுடனுக்கு செல்வம், ஆனால் மாடும் நம் செல்வங்கள் என்பதை வலியுறுத்தி பாடுகிறார்.
அப்படியா அர்த்தம்?
அகம் டிவி வழியே அகத்திற்குள்.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. ஒருத்தனுக்கு அழிவே இல்லாத செல்வம் எதுன்னு பாத்தீங்கன்னா அது கல்வியாத்தான் இருக்கும். மற்ற செல்வங்களெல்லாம் செல்வமே இல்லை.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, சரி சரி, வகுந்து விடுவேன். சரிங்க சரி. எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
கல்விதான் மானுடனுக்கு செல்வம், ஆனால் மாடும் நம் செல்வங்கள் என்பதை வலியுறுத்தி பாடுகிறார்.
இதுல இல்லைங்க.
மாடை பத்தி
எழுதலையா? எந்த நாதாரி உங்களுக்கு படிச்சு
எனக்கு இரிட்டேட்டிங்காக உள்ளது. எழுத்தாணியை தூக்கி மூக்குக்குள்ளே விட்டு விடுவேன்.
ஆடு மாடு என்பது எங்களுடைய செல்வங்கள்.
இன்னும் எங்க வீடுகள்ல குடும்ப அட்டையில ரேஷன் கார்டுல மாட்டு பேர் இருக்கு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க அப்படியா?
இப்படி ஒரு வாழ்க்கை முறை இருந்தது. மாடு நம்மோடு இருந்தது. அது நம்மள வாழ்க்கையில ஒன்றி போனவன். நம்ம உறவு, நம்ம உறவு, நம்ம உறவு.
கிழிஞ்சது போ. என்ன காப்பாத்தணும்.
எங்களுடைய வாழ்க்கையோடு எங்கள் கலாச்சாரம் பண்பாட்டோடு இணைந்து வாழ்கிற போற்றத்தக்க உயிரினங்கள்.
எங்களை கண்டுபிடித்துக் கொடுத்த இனம் ஆயர்குடி. ஆயர்குடி மக்கள் மேய்ப்பர்கள் தான். ஆடு மாடுகளை எண்ணுவதற்கு ஒன்று ரெண்டை கண்டுபிடித்த கூட்டம். குரலிலே எழுத்தன்ப என என்னன்ப என்று பாடாது என்னன்ப ஏன எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிருக்கு என்றுதான் பாடுகிறான். முதலில் என்னை வைத்து பாடுகிறான்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
எழுத்து தோன்றுவதற்கு முன்பே என் தோன்றி விடுகிறது, தோன்றிவிட்டது என்று சொல்கிறார்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இரண்டாவது பெரிய தாய்க்குடி ஆயர்கள், மேய்ப்பர்கள். அந்த ஆடு மாடுகளை மேய்க்கிற நமக்கு பெயர் மேய்ப்பர்கள், ஆயர்கள் என்று அழைக்கப்படுகிறது. இன்று வரை இறைமகன் இயேசுவை மேய்ப்பன் என்றுதான் சொல்லுகிறார்கள். இங்கே கூட ஆயர்கள், பிசப்பெல்லாம் ஆயர்கள் என்று அழைப்பதை இன்றும் வழக்கமாக இருக்கிறது.
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஐயா, என்னைய மாதிரியே எல்லாரும் தத்துவம் பேசுற முடியுங்களா? நானா பேசுறேன்?
இந்த காடும் காடு சார்ந்த இடத்திலே முல்லை நிலத்திலே வாழ்ந்த நாம் அந்த குடிகளின் தலைவனை தேர்வு செய்தோம். ஆயர்குல தலைவன், அங்கே ஒரு தலைவனை தேர்வு செய்தோம். அவன் கையிலே ஒரு கோலை கொடுத்தோம். கோல்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என் அன்பு சொந்தங்களே, கோ என்றால் பசு, கோ மாதா என்று நாம் அழைக்கிறோம். கோ என்றால் வேந்தன், அரசன், கோன் என்று பொருள். இளங்கோவன், இளைய அரசன், இளவரசன் என்று பொருள். இன்றும் நமது பெயர்கள் கோவேந்தன் என்றெல்லாம் வைத்துக் கொள்வோம். இந்த கோ அதிலிருந்துதான் கோ என்றால் பசு, அதிலிருந்தான் ஆங்கில சொல் கவ் வருகிறது. கவ் என்றாலும் பசுவைதான் குறிக்கிறது.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பா?
நீ யாரா? நீ யார்? நீ ஒரு காம கொடூரன், அஞ்சரைக்குள்ள வண்டி.
அடேய் காம கொடூரா, அஞ்சரைக்குள்ள வண்டி. என்ன பண்ற?
வேளாண்மைக்காக நாம் இந்த மாடுகளை உழவுக்கு பயன்படுத்துறதுக்கு வயக்கினோம். திமிரி நிமிர்ந்து இருக்கிற திமிலோடு ஆற தழுவி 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 காட்டு விலங்கான அவனை வீட்டு விலங்காக வயக்கினோம், மாற்றினோம். அவன் திமிரோடு ஆற தழுவி அன்பு கொண்டு தழுவி தழுவி அவனை நம்மோடு தன்வயப்படுத்தினோம். அதுதான் ஏறு தழுவுதல் என்று அழைக்கப்படுகிறது. இன்று வரை இந்த ஜல்லிக்கட்டு என்பது பின்னாடி வந்த நாயக்க மன்னர்கள் அவர்கள் இந்த மாட்டு காளையின் கொம்பிலே சல்லி காசுகளை கட்டி விட்டதால் அது ஜல்லி சல்லியை கட்டினதால் சல்லிக்கட்டு என்று ஆகிவிட்டது. ஏறு தழுவுதல் தான் நம்முடைய விளையாட்டு.
குத்துனா பெரிய பீட்ரு இவரு. ஒண்ணு தெரியும் சொல்லு, இல்லன்னா தெரியாதுன்னு சொல்லு. எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பில்டப் குடுக்குற.
காளையை அடக்குவதற்கு அஞ்சுவானையானால் அஞ்சுகிற ஆண்மகனை அடுத்த பிறப்பினும் அடுத்த பிறப்பிலும் மனம் செய்ய ஆயமகள் அஞ்சுவாள். அவன் கோழை என்று கருதப்படுகிறான்.
உனக்கெல்லாம் போய் ஒருத்தன் பொண்ணு கொடுத்தானே அவனை சொல்லனியா?
கொல்லேற்ற கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள் என்று சங்க இலக்கியத்திலே பா இருக்கிறது, பாட்டு இருக்கிறது. அப்ப இருந்து நாம் இந்த ஏறுதழுவி வருகிறோம். அந்த காளையை பழக்கி வயக்கி உழவுக்கு பயன்படுத்தினோம். அன்றிலிருந்து நம் குடும்ப உறுப்பினராக உடன் பிறந்த ஒருவனாக நம்மோடு இருப்பது இந்த மாடுகள்.
இன்னும் எங்க வீடுகள்ல குடும்ப அட்டையில ரேஷன் கார்டுல மாட்டு பேர் இருக்கு.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.